Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு பாசிப்பருப்பு சாம்பார் தான் பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பை வந்து நான் வந்து ஒரு சின்ன டம்ளரில் 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். நான் கழுவலை, இது குக்கரில் போடும்போது கழுவிக்குவேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி வச்சுருக்கேன். அது கொத்தமல்லி ஒரு 15 சின்ன வெங்காயம், தக்காளி ஒரு 2, ஒரு பச்சை மிளகாய் 2, ஜீரகம், உப்பு, கொஞ்சமாக சாம்பார் தூள் போடுவேன், கொஞ்சமாக தான் போடுவேன். அப்புறம் மஞ்சத்தூள். இப்போ வந்து குக்கரில் வந்து இது எல்லாத்தையுமே நம்ம போட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, சீரகம், வெந்தயம் 3 வச்சுருக்கேன். இப்போ நான் குக்கரில் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து போட்டாச்சு. அதாவது பாசிப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, ஜீரகம், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள். இப்போ இந்த சமயத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி விசில் போட்டு வச்சுக்கலாம். விசில் வச்சுட்டு காமிக்கிறேன். ஒரு 2 விசில் வச்சா போதும். பாருங்கள், பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு, மலர்ந்துருக்கு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும், ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது, அப்புறம் சாம்பார் வேறு நல்லா இருக்காது. இப்போ வந்து தேவையான அளவு கொஞ்சம் லைட்டாக அப்படி மசிச்சு விட்டுட்டு தண்ணி ஊற்றி நமக்கு தேவையான அளவுக்கு கடுகு பருப்பு போட்டு தாளித்து இது பண்ணிக்கலாம். இப்போ நான் தாளிக்கிறதுக்கு சட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து தாளிச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் போட்டுலாம், வெடிக்கட்டும். இந்த சமயத்தில் சாம்பார் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான சாம்பார், பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி. உங்களுக்கு உரப்புக்கு தேவையான சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. நான் இந்த சாம்பாருக்கு கொஞ்சமாக தான் பொடி போடுவேன். என்னோடய சேனல் நிறையா வீடியோஸ் இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.